டேய் சின்ன, என்ன மாட்ட சாட்டமாக இருக்கிறேன்னு பார்த்தா யோசிக்கிறாய், ஒன்றும் விளங்கல எனக்கு.
என்ன முருகன் யோசனை தானே மனுஷனுக்கு. என்ன இந்த ஆயிரத்தெட்டு யோசனை.
நீ எனக்கு ஒரு விஷயம் ஒழிச்சு போட்டா போல இருக்குது.
என்ன விஷயம்?
என்னங்க பொடி எங்களுக்கு கதைக்கிறாங்க, கல்யாணமா ஏதோ கிட்ட வருதாம், ஏதோ காஜோலும் கேட்டுக்கிறா போடக்கு.
ஓ முருகன், அதுக்கும் ஒரு யோசனை தலைக்குள்ள போய் கொண்டு இருக்குது.
தலைக்க தலைக்கான யோசனை ஒவ்வொரு எங்க போகுது. ஆ
நகைகள் கணக்கு வேண்ட வேண்டியெல்லாம் சொல்றாங்களப்ப என்ன செய்யணும்? எனக்கு நோ மோதிரம் வேண்டணுமா பண்றாங்க, சங்கிலி போடணும் பண்றாங்க.
ஆ நகை கணக்கு ஆ சங்கிலி வேண்டணும், தாலி கொடி வாங்கணும், அட்டிகள் வாங்கணும்.
ஓ இது எனக்கு எனக்கு இது இல்லை கிடக்குது, இதுதான் கிடக்கு.
இது ஆ அதுதான் கிடக்கு. பொம்பளைக்கு ஆம்பளையெல்லாம் தாலி கட்டணும்.
ஆ அப்படி இருக்கு என்ன எனக்காட்டா வெள்ளி இல்லாத உண்டு கிடக்கு.
ம் ஓ
வெள்ளியும் இல்லை.
ஆ இப்போ நகையின் விலை தெரியும் தானே உனக்கு?
இது என்ன யூஎஸ் பயங்கர விலை என்ன?
ஓ விலை தானே.
ம்
ஓ வாங்குறது உறுதியாயிட்டியோ? எங்கே வாங்க போகிற?
ஓ சும்மா எங்க வேண்ட எங்கேயா தேடிக்கிறேன் தேடிக்கிறேன்.
எங்கேயா நூறு பார்த்து.
யாழ்ப்பாணத்துல இப்போ ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு கடைகள் கிடக்கு.
அதுதான்டா டேய், உனக்கு சொல்றதுதான் முருகனை முதல் நாடணும்.
ம் ம்
முருகனை கேட்டியோ நீ பாரு.
உங்கள்கிட்ட யோசிக்கலை நான் அதை பற்றி.
எடே நான் எத்தனை அடிபட்ட ஆள் தெரியுமா உனக்கு?
ம் ம்
ஆ எடே நகை வாங்க போறியே, முருகனிட்டவா நான் காட்டுற இடம்.
ஆ உங்கள்கிட்டயா என்ன வச்சிருக்கிறீங்களா நீங்கள் நான் கடை?
பிசரா, எனக்கு எத்தனை வருஷமா பழக்கமானவங்க எல்லாம் நகை கடை வச்சிருக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ
நம்பிக்கை இருக்கணுமோ உனக்கு?
ஓ ஓ நான் ஆ ஓ எல்லாம் இருக்க தானே வேணும்.
நாணயம் இருக்கணுமோ? தஜம் இருக்கணுமோ?
எல்லாம் இருந்தா தானே நல்லமப்பா.
உனக்கு உராசி பாக்கி தரணுமோ? உராசி பார்க்கவே தேவையில்லடா.
ஆ
ஆ அப்படி இருக்க நம்மட்டே ஆள் தெரியுமே உனக்கு எதுவும் தெரியாதே.
ஆ யாரு?
யாழ்ப்பாணத்துல பெரிய எவ்வளவு பிரபலம் தேடுவாப்போம். நம்பிக்கை நாணயம்.
நம்பிக்கை நாணயம் யாரை சொல்றீங்களாப்பா?
ம் உனக்கு எடை இந்த எங்கள்ட இதுல கிடக்குறாப்பா, அந்த மாநகர சபை கட்டுற தொகுதியிலே அருள் ஜுவல்லரி என்று இருக்கு தெரியுமே உனக்கு?
எனக்கு தெரியல, யாருன்னு தெரியாதப்பா எனக்கு.
டேய் டவுனுக்கு கஸ்தூரியார் வீதி இருக்கு தெரியுமே.
ஓ ஓ
அந்த கஸ்தூரியார் வீதியில மாநகர சபை என்ற கட்டிட தொகுதி கிடக்கு.
ஓ அது இருக்கு.
அதுல போய் பார், அருள் ஜுவல்லரி என்று கிடக்கு. ஓ அருள் நகை மாடம்,
ஆ நான் அங்கால இப்போ ஆ அந்த ரோட்டு கொஞ்சம் நான் போனேன் வந்தே தானே, நான் அதுக்குள்ள போகல.
நம்பிக்கைக்கு பேர் போன இடம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒருக்கா போய்ப்பார், திரும்பி வர மாட்டாய்.
ம் ம்
திரும்ப யாருக்குமாவது போய் நான் எடுப்போன்னு பார்ப்பேன். அவ்வளவு வரவேற்பு தெரியுமோ?
ஆ
வரவேற்பு மட்டுமில்லை, நம்பிக்கை இருக்குது, நாணயம் இருக்குது, தரம் இருக்கு.
ஆ ஆ ஆ
இதுவரைக்கும் மற்ற நகைகள் இங்கே அங்கே எங்கே தெரிஞ்சு சும்மா தேவையெல்லாம் வாங்கி போட்டு பேருந்து எங்கேயும் கொண்டே அங்கே கொண்டே நகைக்கடை வழியாக கொடுத்தா தான் தெரியும் உனக்கு விஷயம். இந்த பேங்க் வழியாக கொடுத்தா தான் தெரியும் கரெக்டாக தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ம்
ஆ இங்கே போ, இங்கே நீ ஒன்றும் கேட்க தேவையில்லை, தரமாக தான் தருவாங்க.
சர்டிஃபிகேட் தருவாங்களா? நகை
ஷர்ட்டிகை தருவாங்க. அது ஷர்ட்டிகை தந்து தான் உனக்கு தருவாங்க.
நகைக்கு சர்டிஃபிகேட் தருவாங்க. ஆ
மற்றது யாழ்ப்பாணத்துல மற்ற நகை கடையின் விலைகளை விட கடைசி ஒரு ஆயிரம் ரூபாய் உனக்கு நான் குறைச்சி வாங்கி தரேன்.
ஆ. உண்மையாவா?
குறைச்சி தான் தருவாங்க. நாளாந்த விலை கூடி குறையுதல்ல நகை.
ஓ!
அப்படி கூடினா என்ன, குறைஞ்சா என்ன?
ஆ.
குறைஞ்சா குறைப்போம், கூட்டுனா கூட்டுவோம்.
ம். ஆ, ஆ.
குறைஞ்சானா கூட்டுறான்னு மற்ற நகை கடைகளை விட ஆயிரம் ரூபாய் இன்னும் குறைவு உனக்கு.
உண்மையாவா?
உனக்கு இல்லையே எல்லாருக்கும்.
சு.
ஆ, அப்படி செய்யணும்.
அப்ப ஒருக்கா போகத்தான் வேணும்.
ஓ, நீ உடனே நேர போ கஸ்தூரியா வீதிக்கு.
ம்.
கஸ்தூரியா வீதியில போய் அப்படியே மாநசபை கட்டுற தொகுதி இப்போ புது கட்டுற தொகுதி கிடக்கு.
ம். ஓ!
அதுல அந்த லிங்கம் கோவில் வாரம் ஏதோ கிடக்குடா. அதுக்கு முன்னாலே எதிர போய் அப்படி நிமிந்து பார்.
ஓ! ஓ! ரைட், ரைட், ரைட். ஓ! தெரியும், தெரியும். ஆ, ஆ, ஆ.
ஆ, சும்மா கண்ணாடி போட்டு கனகனப்பா இருக்கும் ஒரு கடை.
ஆ ரைட், ரைட், ரைட்.
போய் பாரு இவ்வளவு வரவேற்பு. அவங்க அந்த பொடிகளும் இருக்கிறாங்களே இல்லையே, முதலாளிக்கு தக்க பொடிகள்.
ஆ, ஆ. ஓ! ஆ, ஆ.
ஆ, முதலாளி ஒரு அருமையான மனுஷன்.
ஆ, ஆ.
எனக்கு தெரியும் கரகாலமா ஆளு.
ஆ, ஆ.
அவ்வளவு ஒரு நம்பிக்கையான நம்பிக்கை தான்டா வேணும் இல்லையே.
நம்பிக்கை தானே முருகன் வாழ்க்கை.
நம்பி காசை பற்றி முதல் கதை இல்லை, நம்பிக்கை இருக்கணும் முதல்.
ம், ம். அது சரி.
அவன்கிட்ட வாங்கினா நல்லா தான் இருக்கும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு வரணும்.
ம்.
அவனும் நாளைக்கு நம்பிக்கையா கொடுத்தாதான் நாலு பேர் வருவானு யோசிக்கணும்.
ஓ! ஓ!
அப்படி ஒரு முதலாளியிட ஆ அச்சுமே நீ போய்ப்பார் ஒருக்கா போய் நீ என்ன கூட்டிட்டு போ, நான் உனக்கு வாங்கி தரேன்.
ஆ. சா. அப்ப நான் போறேனே என்ன அப்ப? சரியா.
எத்தனை பவுன் வாங்க போற, எத்தனை கொடி விஜய் போற, எல்லாத்தையும் கூட ஓடுற டிசைனும் போய்ப்பார்.
ம். எல்லா டிசைனும் இருக்குமா? ம்.
டிசைனை கண்டு மயங்கிடுவாய்.
ஆ.
ஒரு இடம் தேடி பிடிக்க மாட்டேன் அந்த டிசைனோடு.
ம், ம்.
நான் சும்மா போய் பார்த்தா கணக்கணப்பா இருக்கும் தெரியுமா.
அந்த செயின் பாக்ஸ் செயின் எல்லாம் வச்சிருக்காங்களா?
பாக்ஸ் ஆறு தான் நீ எதை கேட்டாலும் எடுத்து தந்து நீ ஒரு போன் பண்ணி போட்டு நான் வரணும் பண்ணேன்டா, அது இரவு நீ எத்தனை மணி என்றாலும் கடை வந்திருக்கு உனக்காக.
ஆ. ஆ. ம். சு.
அப்படி வாடிக்கையாளர்களை கவர்ந்து வச்சிருக்கிற ஒரு கடையடா.
மக்கள் நேயமான சேவையாகுமா?
மக்கள் நேயமான மக்களை கவர்ற ஒரு அதான் மக்கள் மக் வியாபாரம் பண்றது முதல் பெருசு இல்லை, மக்களைத்தான் பார்க்கணும்.
ம். ம்.
என்ன மக்களுக்கு சேவை செய்யணும், சேவையோட வருமானம் இல்லை.
சரியா. ம். வ சேவையோட வருமானம் நல்லா இருக்கு.
ஆ ஆ அது இருக்கு இல்லை.
ஒருக்கா நான் அப்ப போய் பார்ப்போம் என்ன?
ஓ, நீ ஒருக்கா போய்ப்பார்.
ம்.
ஆக மிஞ்சினா நீ ஒருக்கா டெலிஃபோன் அடிச்சுப்பார்.
ஆ.
உனக்கு இந்த டெலிஃபோனை தாரன் என்னன்னு சொன்னால் டெலிஃபோன் சைபர் இருநூற்றி இருபத்தொன்று சைபர் இருபத்தொன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று
ம். ம். ஆ, ஆ. ஆ. அறுபத்தொன்று பதிமூணு.
பதிமூன்று அடி அடிச்சு போட்டு போ இல்லையே.
ஆ. ம். ம்.
அவங்கள்ட்ட இன்னொரு நம்பர் கிடக்குடா, சைபர் இருபத்தொன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு.
ஆ. ஆ. ஆ.
இந்த முப்பத்தஞ்சு முப்பத்தாறுக்கு அடிச்சா நான் கடைக்கு போகும். சரியோ?
சரியா.
அடிச்சு போட்டு மாநசபை கட்டுற தொகுதி ஒன்று கேள், அருள் ஜோலர் ஒன்று கேள், ஓமண்ண நான் தரப்போறேன்னு சொல்லு.
ஆ. ம்.
சரியோ?
ஆ.
அதுக்கு பிறகு வரவேற்ப பேர் போகணும் இல்லையே.
சரியா.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் Arul Jewelry, அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
யா.
அங்க அடே இது மட்டும் மட்டும் நினைக்கிறேன்.
ஆ.
அடே எங்களுக்கு வந்து புலம்பெயராக்கள் கன பேர் இருக்கிறோம் எங்களோட தொடர்பில்.
ஓ! ஓ!
புலம்பெயராக்களுக்கு சாமான அனுப்புறது தெரியுமா உனக்கு? பொதி அனுப்பும் சேவை.
ஓ! நான் அனுப்புறேன் நான்.
ஓ அருள் குளோபல். நீ அடே எங்கள்ட இவ நம்ம ஆள் வச்சிருக்கிற அதுவும்
நான் அங்க வேற ஒரு இடத்துல அனுப்புறேன் நான்.
காசும் கூட கொடுத்துருப்பாய்.
அது நான் அங்கேயும் போய் ஒரு ஆள்ட்ட குடுத்து தான் அனுப்புறேன் அனுப்புறேன் நான்.
கொடுத்து அனுப்பு.
ஓ!
கடவுளே எவ்வளவு செலவு தெரியுமோ? அடே அருள் குளோபல் ரெண்டு இருக்குடாப்பா.
டபுள் செலவு.
இங்க ஆ ஓ பிரவுன் ரோட்ல இருக்கு.
அவங்க என்ன அதே பேர்ல இருக்குதா இதுக்கா?
பிரவுன் நகைக்கடையில் எல்லாம் அருள் தான், அருள் தான்.
நகைக்கடையில பேர்ல இருக்குது. சு அருள் தான். ஆ, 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 ஆ.
சரியோ? அது அருள் தான், மக்களுக்கும் அருள் கொடுக்கும்.
ஆ.
சரியோ?
ஆஹஹஹஹ.
நியாயத்திலேயும் அருள் தான் இல்லையே?
ஆமா. ஆஹா.
அப்ப இந்த பிரவுன் ரோட்ல கிடக்குது அது.
ம்.
பிரவுன் ரோடு வீதியில இலக்கம் ஒன்று, இலக்கம் ஒன்று பிரவுன் வீதியில, நாவலர் வீதி சந்தியில யாழ்ப்பாணத்துல கிடக்குது.
ம். ம். ம்.
எது? அருள் குளோபல்.
குளோபல்ஸ்.
ஓ அதுல எங்களுக்கு எங்களை மாநகர சபை கட்டுற தொகுதியில அந்த அருள் ஜுவல்லரிக்கு அந்த ரோட்லையும் கிடக்கும்.
ஆஹா. எல்லா நாட் ஆ.
ஓ அது கணக்கு கிடக்குறாப்பா. கிளிநொச்சியில இருக்கு, நெல்லியடியில இருக்கு.
ஆ.
நீங்கள் இந்த ரெண்டு நம்பரும் இருக்குல்லோ, நான் சொன்ன நம்பர் சைபர் இருபத்தொன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று அல்லது சைபர் இருபத்தொன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு அடிச்சு போட்டு நீங்க எங்க இருக்கலாம், இலங்கையில் எங்க இருக்கும் இந்த இந்த இலக்கத்தோடு தொடர்பு கொள்ளுங்கப்பா.
ஓ! ஆ. ஓ! ஆ. ஆ. ஆ.
மிச்சமெல்லாம் தருவினும் அவங்க தருவாங்க.
சு.
நீங்கள் நெல்லியடியிலேருந்து அனுப்பலாம், கிளிநொச்சியிலேருந்து அனுப்பலாம்.
ஆ.
நல்ல குறைவிடாப்பா, காசு கிலோவுக்கு குறைவு.
ஆ.
மற்ற நம்பிக்கை சொன்ன டேட்டுக்கு அங்கே கையில் கொண்டே கொடுப்பான் உண்ட பிள்ளைகிட்ட.
ஆ.
ம் பெற்றார்கள் அனுப்பணுமோ?
ம்.
உங்களோட பிள்ளைக்கு என்ன அனுப்ப போறீங்க, என்ன அனுப்ப போறீங்க? அங்கே பிள்ளைக்கு முப்பத்தொண்டு கொண்டாடுறதுக்கு தொட்டில் அனுப்ப போறீங்க, அனுப்ப போறீங்க, அனுப்பலாம், எல்லாம் அனுப்பலாம் தம்பி.
தொட்டில். ஆ. சு. ஆ.
ஆ அப்படி ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள். சரியோ? நாங்கள் முருகனும் சின்னாவும் அதுக்கு ரெக்கமெண்ட் பண்றோம்.
ரெக்கமெண்ட் பண்றோமா என்ன அப்ப? ம்.
சரியோ? எங்களோட தொடர்பு கொண்டாலே நாங்கள் உங்களுக்கு கொண்டே காட்டி அனுப்பி விடுறோம்.
ஆ. ஓகே.
ரெக்கமெண்ட் பண்றோம்.
ஆ.
நீங்க போய் முருகனும் சின்னா வந்து ஆகமிச்சின்னா அது இதை சொல்லி போட்டு முருகன் சின்னா சொல்லித்தான் வந்து நாங்கள் வெளிநாட்டுக்கு பொதுக்கி அனுப்ப போறோம்.
ம்.
முருகன் சின்னா நம்பி தான் வந்து நாங்கள் சொல்லுங்க.
ம்.
அங்க நடக்கிறத பாருங்க. போய் எந்த நாட்டுக்கு அனுப்ப போற?
எல்லா நாட்டுக்கும் அனுப்பலாம் என்ன? ஆ.
எல்லா நாட்டுக்கும் அனுப்பலாம், மலிவாக அனுப்பலாம், நம்பிக்கையாக அனுப்பலாம்.
ம்.
நம்பிக்கை உங்கள்ட அனுப்பின அனுப்புற சாமான் அப்படியே போய் கையில சேரும்.
ஆ, ஆ.
கையில சேர மாட்டேன். நீங்க கதைச்சாலும் பதில் வந்து கொண்டே இருக்கும்.
எவ்வளோ கனகாலமா செய்றாங்களா அது?
அது கனகாலமா செய்யறாங்க.
ஆ.
ஓ அதை வேற கணக்கில் செய்யறாங்க.
சு.
அது இவ்வளவு காலம்.
ம், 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 ம்.
ம் அந்த அந்த காலத்துல கம்யூனிகேஷன் செய்தவங்க.
ஆ.
ஓ இப்போ அருள் குளோபல், அருள் ஜுவல்லரி, அருள் குளோபல் எல்லாம் இப்போ அங்கங்கு விஸ்தரிக்கப்பட்டு கொண்டு இருக்கு.
ம். சு.
சரி, கிளிநொச்சியில இருக்குது, எங்கள்ட நெல்லியடியில இருக்குது, யாழ்ப்பாணத்துல ரெண்டு இருக்குது.
ம். ம். ம், ம்.
சரியோ? தயவு செய்து எங்கள்ட புலம்பெயர் உறவுகளுக்கும் சொல்றோம், நீங்கள் எங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா?
ம். ம்.
அருள் ஜுவல்லரி, அருள் குளோபலில் நம்பிக்கை வையுங்கள்.
குளோபல். ம்.
எங்கள் நம்பிக்கையே அருள் குளோபலை, அருள் ஜுவல்லரி என்ற நம்பிக்கை இல்லையா?
சரி அவ முரு ம்.
இரண்டுக்கும் முருகன் சின்னாவை நம்பி போகலாம்.
ம்.
நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுகிறோம்.
ரெக்கமெண்ட் பண்றோம்.
ஓ அல்லது எங்களிடம் அடித்து கேளுங்கள், நாங்கள் காட்டுகிறோம்.
ம்.
சரியோ?
ஓகே என்ன?
இன்றிலிருந்து எங்கள் உறவுகள் அருள் ஜவல்லரி, அருள் குளோபல் சேவையை நாடுவார்கள்.
ம். ம். குளோபல்ஸை நாடுங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
ஓ நன்றி.
நன்றி, வணக்கம்.
என்ன வணக்கம்.